வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer astro Arun ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிஃபிக் வேதிக் astrology முறையில் ஒளி தத்துவம் எப்படி நம்மளோட வாழ்க்கையில் சம்பவங்களாக உருவெடுக்கிறதுங்கிறது துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, அந்த வரிசையில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, கும்பராசி எப்படி ஒரு தன்மை வாய்ந்தது, உங்கள் ஜாதகத்தில் கும்பங்கிற ஒரு வீடு எப்படி இருந்தால் எப்படி ஒரு பலனை கொடுக்குங்கிறத நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலுக்கு வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கும்பராசி வந்து காலபுருஷ தத்துவத்தின் 11வது வீடாக வருகிறது. 11ஆம் வீடுங்கிறது லாபஸ்தானம், பூர்த்தி ஸ்தானம், ஒரு நல்ல பாவம் தான். கும்பம் வந்து ஓரளவுக்கு சனியின் வீடாகிய மகரத்துக்கும் கும்பத்துக்கும் கும்பம் வந்து ஸ்திர வீடாக வருகிறது. சனியின் இரண்டாம் வீடாக, இரண்டாம் ராசியாக வருகிறது. அவர் வந்து என்ன தத்துவத்தில் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா காற்று ராசியாக வருகிறார். நெருப்பு இல்லை, நீர் இல்லை, நிலம் இல்லை, அவர் காற்று ராசியாக வருகிறார். நல்ல இமேஜினேட்டிவ் மைண்ட் இருக்கும். இதை வந்து காற்று, நீர், நெருப்புலாம் எதுக்கு பார்க்குறோம்னா, நம்மளுடைய முண்டேன் astrology என்று சொல்லப்படுகிற உலகியல் ஜோதிடத்துல எந்தெந்த கிரகம் எப்படி இருந்தா எது மாதிரி விஷயங்கள் உலகத்தில் நடக்குங்கிறதுக்கு இந்த ஒரு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். இதே வந்து தனி மனிதர் ஜோதிடத்துல ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரன், அதாவது கும்ப வீடு வந்து நம்ம வலுத்து திருட்பலம் பெற்று சுபகிரகத்தின் தாக்கத்தில் இருக்கும் பொழுது காற்று ராசி ஆகிய கும்பம், சனியின் வீடாகிய கும்பம், ஆட்டோமொபைல்ஸ், காற்றுல போகக்கூடிய ஆட்டோமொபைல்ஸ் என்று சொல்லப்படுகிற ஃப்ளைட்டு, ஹெலிகாப்டர், அது மாதிரி விஷயங்கள், ராக்கெட்டு, ஸ்பேஸ் ரிசர்ச், அது மாதிரி விஷயத்தை கொடுக்கும். அது மற்ற கிரகங்கள் அதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் பட்சத்தில் அது மாதிரி பலன்கள் எடுக்கலாம். ஸோ இப்படி வச்சு தான் ஒரு ஒரு ராசியில் வரக்கூடிய நிலத்தத்துவம், காற்று தத்துவம், நெருப்பு தத்துவம், நீர் தத்துவம் எல்லாம் எடுத்து ஒரு ஒரு விஷயத்தையும் துல்லியமாக அதோட தன்மை பொறுத்து ஒரு ஒரு கிரகம் எப்படி இருந்தால் எப்படி ஒரு பலனை கொடுக்குங்கிறத நம்ம எடுக்கிறோம். நம்ம அனுபவம் வாய்ந்து நம்ம எடுக்கணும். ஜோதிட கலையே பார்த்தீங்கன்னா அறிவும் அணுவும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு சாஸ்திரம். அந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னா கும்பம் வந்து நிலைத்த தன்மை வாய்ந்தது, அதாவது ஸ்தரம் தன்மை வாய்ந்தது, சரம் இல்லை, உபயம் இல்லை. ஸோ ஃபிக்ஸடான ஒரு நிலைத்த தன்மை வாய்ந்தது. அங்க இருக்கக்கூடிய கிரகம்லாம் நிலைத்த பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. கொஞ்சம் சுறுசுறுப்பில் கொஞ்சம் கம்மியாகவும், மகர அளவுக்கு சரராசியோட தன்மை இல்லாமல் சரராசிங்கிறனால ஃபிக்ஸடான விஷயங்களாகவும் இருக்கும். ஆனால் டைனமிக் சுறுசுறுப்பு விஷயத்துல கொஞ்சம் குறைவுகள் இருக்கும். சரி, என்னென்ன நட்சத்திரம் உள்ளடங்கி அடக்கி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவிட்ட நட்சத்திரத்தில் 2 பாதமும், சதய நட்சத்திரத்தின் 4 பாதமும், பூரட்டாதி நட்சத்திரத்தின் 3 பாதமும் உள்ளடக்கியதுதான் கும்பராசி. சரி, ஒரு ஒரு கிரகம் கும்பத்தில் இருந்தால் எப்படி செயல்படும் பார்க்கும் பொழுது, குரு கும்பத்தில் இருப்பது தவறில்லை, கும்பத்துக்கு மிகவும் நன்று. ஒரு சுபகிரகமாகிய குரு கும்பத்தில் இருக்கும் பொழுது கும்பம் கிரிட் பலம் பெறுகிறது, அதோட காரத்துவங்கள் அதிகமாக வலிமை பெறுகிறது, தவறு இல்லை. குரு வந்து சனிக்கும் குருக்கும் சமம் நிலைப்பாடு இருப்பதனால் குரு அங்கு இருப்பது தவறு இல்லை. குரு வந்து சிம்மத்தை பார்த்து சிம்மம் வலுப்பெறுகிறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் சனியை கும்பத்தில் இருந்ததுன்னா சனியின் குணங்களாகிய சோம்பேறித்தனம், நெகட்டிவ் திங்கிங், கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு தன்மை, இதெல்லாம் வந்து கொடுத்துருவார். ஒரு மந்தத்தன்மை கொடுத்துருவார். அது திருப்பலம் பெறும் பொழுது அதோட தன்மை மாறும். ஸோ சனி வந்து கும்பத்தில் இருக்கும் பொழுது சனி வலிமை பெறுகிறது. சனியின் காரத்துவங்கள் அதிகமாக ஜாதகம் பெறாருங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இதே வந்து செவ்வாய் இருக்கும் பொழுது பகை பெறுகிறார். சனியின் வீட்டில் செவ்வாய் அவ்வளோ நட்பு இல்லை. பட் இருந்தாலும் விருச்சிகத்துக்கு 4ஆம் இடம் கேந்திரம் பெற்று மேஷத்துக்கு 11ஆம் இடம் வரனால அவ்வளோ தவறு இல்லை. அதே மாதிரி சுக்கிரன் இருக்கும் பொழுது நட்பு வீட்டில் இருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கணும். சுக்கிரனுக்கு நல்ல விஷயம். ஏன்னா சுக்கிரன் வந்து துலாமுக்கு 5ஆம் வீடாக திருகோணமாகவும் ரிஷபத்துக்கு கேந்திர வீடாகவும் வருவது தவறில்லை. அதிநட்பு வீடாக சுக்கிரனுக்கு வந்து கும்பத்தில் இருக்கிறது. சுக்கிர திசைக்கு நன்று, கும்பத்துக்கும் நன்று. ஏன்னா சுக்கிரன் வந்து ஒரு சுபகிரகமா இருந்து இருக்கிற இடத்தை வலுப்பாருங்கிற காரணத்தினால கும்பத்துக்கும் சுக்கிரன் இருப்பது மிகவும் நன்று. சுக்கிர திசைக்கு நன்று, சுக்கிரனுக்கும் நன்றது. சுக்கிரனின் காரத்துவங்களாகிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சுகங்கள், இல்லற வாழ்க்கை, வண்டி, வீடு, வாகனம், லௌகிக விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் நல்லா வரக்கூடிய அமைப்பு உண்டு. அதே சமயத்துல புதன் இருப்பது நன்று. ஏன்னா கன்னிக்கு 6ஆம் இடத்தில் இருந்தாலும் மிதுனத்துக்கு 9ஆம் இடத்தில் இருக்கிறார். சனி அவருக்கு பிடித்த, புதனுக்கு பிடித்த வீடாக இருப்பதனால், பிடித்த ஒரு கிரகமா இருப்பதனால், நட்பு உறவில் இருப்பதனால் கும்பத்தில் இருக்கும் புதன் தவறு இல்லை. புதனின் காரத்துவமாகிய புத்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அறிவு, தகவல் தொடர்பு, ஐடி துறை, அக்கௌண்ட்ஸ் விஷயத்துக்கு மிகவும் நன்று. அதே சமயத்துல சூரியன் வந்து கும்பத்தில் இருக்கிறது தவறு இல்லை. ஏனால் சிம்மத்தையே அவர் பார்க்கிறார். தன் வீட்டை தன்னையே பார்க்கக்கூடிய அமைப்பு, அரசு சார்ந்த விஷயங்கள், அரசியல்வாதியாகக்கூடிய விஷயங்கள், அரசு ஜாப் கிடைக்கக்கூடிய விஷயங்கள், தகப்பனார் விஷயங்கள், தகப்பனார் சொத்து நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள், தகப்பனாருக்கு தொழில் வாரிசாக வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே வந்து மாசி மாதத்தில் இருக்கும் சூரியன் கும்பத்தில் இருக்கும் பொழுது தன் வீட்டை தன்னை பார்த்து சிம்மத்தை பார்ப்பதனால் கும்பத்தில் இருக்கும் சூரியன் தவறில்லை. அதே சமயத்தில் சந்திரன் கும்பத்தில் இருக்கும் பொழுது கும்பராசிக்காரர்கள் ஆகிறீர்கள். சந்திரன் எந்த வீட்டுக்கும் பகை பெறாதனால தவறில்லை.
சந்திர திசைக்கு எந்த விதத்திலையும் ஒரு தப்பான ஒரு விஷயங்கள் இல்லை. ராகு கேது இருக்கும் பொழுது கேது இருப்பது தவறு இல்லை. ராகு வந்து கும்பத்தை கெடுப்பார், சனி போல் செயல்படுவார். கும்பத்துக்கு அது சரியில்லை. ராகு திசையும் சுமாரான பலன்களை தான் கொடுக்கும். இதுதான் ஒவ்வொரு கிரகமும் கும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நம்ம பொதுவான அமைப்பா பார்த்தோம். கும்பராசி உங்களுக்கு எத்தகைய ஒரு வீடாக வருகிறது, எத்தனாவது வீடாக வருகிறதுங்கிறது நீங்க ஜாதகத்துல பாருங்க. லக்னம்ங்கிற இடத்துல இருந்து எத்தனாவது வீடாக கும்பராசி வருகிறது, முதல் வீடாக வருகிறதா, லக்னம் தான் முதல் வீடு, இரண்டாம் வீடாக வருகிறதா, எத்தனாவது வீடாக வருகிறது, அந்த கும்பத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்கிறார்கள், எந்த கிரகங்கள் பார்க்கிறார்கள்லாம் வச்சு நம்ம பலன்களை எடுக்கலாம். ஓரளவுக்கு கும்பத்தின் பத்தி ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.